சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு வந்த மிகப்பெரிய ஒரு சிக்கல், வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவின் சார்பாக ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுவாரா என்ற ஒரு குழப்பம் ஏற்கனவே ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தேனி தொகுதியின் எம்எல்ஏவாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கிறார். அவரது பதவி பறிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர் ஒருவர் சபாநாயகரிடம் மனு ஒன்றை கொடுத்துள்ளார். எதற்காகவென்றால் எம்எல்ஏவாக இருந்து கொண்டே எப்படி ராமநாதபுரம் தொகுதி மக்களவைத் தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற ஒரு கேள்வியையும், அவர் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யாமல் போட்டியிட்டது தவறு, சட்ட விதிமுறைகளை மீறிவிட்டாரா என்ற பல்வேறு கேள்விகளுடன் அந்த மனுவை சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் கொடுத்துள்ளார். இதற்கு அப்பாவு அவர்கள் சட்ட ஆலோசகர்களுடன் கடந்த ஒரு மணி நேரம் பேசியுள்ளார். கடைசியாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் கூறியது என்னவென்றால், எம்எல்ஏவாக போட்டியிடலாம், அதே சமயம் அந்த தேர்தலில் அவர் வெற்றி அடைந்தால் உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், எம்எல்ஏ பதவியை. அதற்கு முன்னதாக அவர் எம்எல்ஏவாக இருந்து கொண்டு போட்டியிடுவது எந்த ஒரு தவறும் கிடையாது. அரசு ஊழியர்கள்தான், நேரடியாக அரசு ஊழியர்கள்தான் பதவியில் இருந்து கொண்டு அரசியலில் எந்த ஒரு தேர்தலிலும் போட்டியிடக்கூடாது, இதுதான் சட்டத்திற்கு எதிரானது என்று சபாநாயகர் அப்பாவு அவர்களே தெரிவித்துவிட்டார். இதனால் எத்தனை பிரச்சனைகள் ஓபிஎஸ்ஸிற்கு வந்தாலும் அனைத்தும் ஓபிஎஸ் அவர்கள் முறியடித்து தான் வருகிறார். ஏனென்றால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர். உண்மை என்றைக்குமே மக்களிடம் தோற்காது. நிச்சயமாக அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணையாத வரை அதிமுக வெற்றியடைவது கடினம்தான் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். தற்பொழுது ஒன்பது மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் ஒன்பது மாதத்திற்கே ஓபிஎஸ் அவர்கள் எம்எல்ஏவாக பதவியேற்றிருப்பது கடும் கோபத்தை ஏற்படுத்துகிறது எடப்பாடிக்கு என்றால், இன்னும் சில மாதங்களில் அதிமுகவை முழுமையாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதற்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் என்ன பண்ண முடியும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் கேள்விகளை முன்வைத்து வருகிறார். அதிமுக ஓபிஎஸ் அவர்கள் இணையாமலே நாங்கள் வெற்றியடைய வைப்போம் என்று எடப்பாடியும் அவரது ஆதரவாளர்களும் கூறுவது சரியா? ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக வெற்றியடையாதா என்பதை கூறுங்கள்.